சாமி, நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன் சாமி. போன வருஷம் Mahashivratri குழுவில் நான் சேர்ந்துருந்தேன் சாமி. அதில் வந்துட்டு நான் வீட்டு மனை வாங்கணும்னு சொல்லி உங்கள்கிட்ட பிரார்த்தனை சொல்லியிருந்தேன் சாமி. ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, எங்கள் வீட்டுக்காரங்களும் சரியான வருமானமும் இல்லை. நான் ஏழை தான். நான் இதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட அந்த அந்த ஆடியோவில் சொல்லியிருக்கேன் நான், என்கிட்ட பண வசதி இல்லை சாமி, நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வேண்டுதல் வச்சேன். உண்மையிலே சாமி, ஆறு ஆறு சென்ட்டு இடம், கம்மி விலை. அந்த இடம் எனக்கு கிடைக்காதுன்னு என்னை ரொம்ப ரொம்ப கேவலமெல்லாம் நெ- நிறைய பேர் நினச்சிருக்காங்க. ஆனால் அது எனக்கு வந்துருச்சு சாமி. ஃபுல் அமௌண்ட்டு கரெக்டாக ஒரு அஞ்சே நாளையில கட்டிட்டேன் சாமி. எழுதுகிற வேலை மட்டும்தான் பாக்கி, அது கொஞ்சம் இருக்குது. எழுதிருவேன் சாமி, அதுவும் அந்த சிவன் அருளால் எழுதிருவேன். ஆனால் உங்களுடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் வீணாக வீணாக போகலை சாமி. ரொம்ப நன்றி சாமி. உண்மையாகவே நான் இது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் இந்த அளவுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு பாரு, அதுவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். உண்மையாகவே நீங்கள் எனக்கு கடவுள் மாதிரி சாமி. அடிக்கடி நான் உங்கள்ட்ட அதே தான் சொல்லிட்டு இருக்கேன், திரும்பவும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது சாமி. வீட்டு மனை அமைஞ்சிருச்சு சாமி. நான் என்னோட வேண்டுதலும் நிறைவேறிடுச்சு. இந்த குழுவில் நான் இணைஞ்சி வீட்டு மனை வேணும்னு சொல்லியிருந்தேன், அது நடந்துருச்சு சாமி.